அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக தோல்வி அடைய போகும் தொகுதிகள் எவை? 18வது மக்களவைத் தேர்தலானது தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நிறைவு பெற்றது. தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகள் மற்றும் புதுச்சேரியில் உள்ள ஒரு தொகுதி என மொத்தமாக 40 தொகுதிகளுக்குமான வெற்றி தோல்விகளை பற்றி சென்ற தொடரில் நாம் பார்த்தோம். இந்த தொடரில் திமுக தோல்வி அடையக்கூடிய தொகுதிகள் எவை என்பதை பற்றி காணலாம். திமுக தனது கூட்டணி கட்சிகளுக்கு 19 தொகுதிகளையும் தான் தனித்து 21 தொகுதிகளிலும் போட்டியிட்டிருந்தது. இதில் காஞ்சிபுரம் தனி தொகுதி, நாமக்கல், ஈரோடு, கரூர், கள்ளக்குறிச்சி, ராமநாதபுரம், விருதுநகர் போன்ற தொகுதிகளில் திமுக வெற்றி பெறாது என்று கருத்து கணிப்பினுடைய நிலவரங்கள் தெரிவிக்கின்றது. இந்த தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் யார், தோல்விக்கான காரணம் என்ன போன்றவற்றை காணலாம். காஞ்சிபுரம் தனி தொகுதியில் திமுகவின் சார்பில் செல்வம் அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். அதிமுகவின் சார்பில் ராஜசேகர் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் ஜோதி வெங்கடேசன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சந்தோஷ்குமார் அவர்களும் போட்டியிட்டார்கள். காஞ்சிபுரம் தனி தொகுதியை பொறுத்தவரையிலும் திமுக 2019ஆம் ஆண்டு வெற்றி பெற்றிருந்தது. இந்த முறை திமுகவிற்கு அங்கு கடும் போட்டி நிலவுவதாக கூறப்படுகிறது. காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலும் அங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் பறையர்களே. இங்கு கணிசமான வாக்கு வங்கியை கொண்டிருப்பவர்களும் இவர்களே. இவர்களை தொடர்ந்து வன்னியர்கள் கணிசமாக உள்ளார்கள். திமுகவிற்கு பட்டியலின வாக்குகள் முழுமையாக செல்வதனால் அதிமுக மற்ற கட்சிகள் இங்கு வெற்றி பெறாது என்று கூறப்பட்டது. அதே சமயத்தில் வன்னியர்களினுடைய வாக்குகளை பாட்டாளி மக்கள் கட்சி பிரிப்பதனால் அதிமுகவிற்கு இங்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. எனவே இங்கு மிகப்பெரிய போட்டி நிலவுகிறது. தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி அதிமுக வெற்றி பெறுவதற்கான 1% வாய்ப்புள்ளது. திமுக இரண்டாவது இடத்தை பெறும் என்று கூறப்படுகிறது. இறுதி நேர கள நிலவரங்கள் மற்றும் ஆளும் கட்சி என்ற அதிகாரத்தில் திமுகவிற்கு வெற்றி வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்கலாம். நாமக்கல் தொகுதியை திமுக தனது கூட்டணி கட்சியான கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சிக்கு வழங்கியிருந்தது. கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சியின் சார்பில் மாதேஸ்வரன் அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்தார். இவர் உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிடுகிறார். அதிமுகவின் சார்பில் தமிழ்மணி அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் KP Ramalingam அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் திருமதி கனிமொழி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். நாமக்கல் தொகுதியில் ஆரம்பத்தில் சூரியமூர்த்தி அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்தார். இவர் மீது சாதி தொடர்பான காணொளிகள் வெளியிடப்பட்டதால் இவர் மாற்றப்பட்டு மாதேஸ்வரன் அவர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. 2019ஆம் ஆண்டும் நாமக்கல் தொகுதியில் கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி உதயசூரியன் சின்னத்தில் திரு சின்ராஜ் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் இங்கு கள நிலவரம் என்பது மிகவும் கடுமையாக உள்ளது. அதிமுக இங்கு வெற்றி பெறுவதற்கான அதிகபட்ச வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. வெற்றி என்பது அதிமுகவிற்கே 1% வாய்ப்பு அதிகமாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி. ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் திரு பிரகாஷ் அவர்களும், தமிழ் மாநில congress கட்சியின் சார்பில் திரு விஜயகுமார் அவர்களும், அதிமுகவின் சார்பில் திரு ஆற்றல் அசோக்குமார் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கார்மேகன் அவர்களும் போட்டியிட்டு இருந்தார்கள். ஈரோடு தொகுதியை பொறுத்தவரையிலும் மூன்றாவது இடத்தை தமிழ் மாநில congress கட்சி பெறுகிறது. முதல் இடத்திற்கு திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் இடையே கடும் போட்டி நிலவுகிறது. திமுக வெற்றி பெறும் என்று ஆரம்ப கட்ட கருத்து கணிப்புகள் கூறினாலும் கூட தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி அதிமுகவிற்கே அதிகபட்ச வெற்றி வாய்ப்புகள் உள்ளது. ஈரோடு, நாமக்கல் போன்ற பகுதிகளில் கொங்கு வேளாள கவுண்டர்களே வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக உள்ளார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதே சமூகத்தை சார்ந்தவர் என்பதனால் கொங்கு வேளாள கவுண்டர்களினுடைய வாக்கு அதிகபட்சமாக அதிமுகவிற்கே கிடைக்கிறது. இரண்டாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்கின்றது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் இதே சமூகத்தை சார்ந்தவர். எனவே அதிமுக இங்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. கரூர் நாடாளுமன்ற தொகுதி. கரூர் நாடாளுமன்ற தொகுதியை திமுக கூட்டணி கட்சியான காங்கிரசுக்கு ஒதுக்கி இருந்தது. 2019ஆம் ஆண்டு தேர்தலிலேயே ஜோதிமணி அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறை ஜோதிமணி அவர்களுக்கு இந்த தொகுதியில் இடம் அளிக்கக்கூடாது என ரத்தத்தில் கையொப்பமிட்டு congress கட்சியின் தலைமைக்கு அனுப்பப்பட்டது. ராகுல் காந்தியின் நேரடி செல்வாக்கில் இருந்ததால் ஜோதிமணி அவர்கள் இந்த முறையும் இதே தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை பெற்றார். அதிமுகவின் சார்பில் தங்கவேல் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் செந்தில்நாதன் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கருப்பையா அவர்களும் போட்டியிட்டுள்ளார்கள். இதில் தங்கவேல் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதாகவும், கரூரில் congress கட்சி வெற்றி பெறுவது என்பது கடினம் என்றும், அதிமுகவின் தங்கவேல் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு 1% அதிகமாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி. கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் திரு மலையரசன் அவர்களும், அதிமுகவின் சார்பில் திரு குமரகுரு அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் திரு தேவதாஸ் அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இயக்குனர் ஜெகதீசன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பின் அடிப்படையில் கள்ளக்குறிச்சி தொகுதியில் திமுகவே வெற்றி பெறும் என்று கூறப்பட்டிருந்தது. அதே சமயத்தில் குமரகுரு அவர்கள் மிக கடுமையாக பணியாற்றி வெற்றிக்கு தேவையான அனைத்து விதமான களப்பணிகளையும் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. மிக சுறுசுறுப்பாக அதிமுக இங்கு களப்பணி ஆற்றியதாகவும் கூறப்படுகிறது. தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி இரு கட்சிகளுக்குமே வெற்றி என்பது சாதகமாக உள்ளது. இரு கட்சிகளுக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவுகிறது. அதிமுகவிற்கு 1% அதிகபட்ச வாய்ப்புள்ளது. அதே சமயத்தில் இறுதி நேர கள நிலவரத்தின்படி ஆளும் கட்சியினுடைய செல்வாக்கு பயன்படுத்தப்பட்டிருந்தால் மலையரசன் அவர்கள் வெற்றி பெறலாம். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக தனது கூட்டணி கட்சியான இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு வழங்கியிருந்தது. அக்கட்சியின் சார்பில் திரு நவாஸ்கனி அவர்களுக்கு
மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஓபிஎஸ் அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். நேரடி போட்டி என்பது இந்த இரு வேட்பாளர்களுக்கும் இடையேதான். ஓபிஎஸ் வெற்றி பெறுவதற்கான
சாதகமான சூழ்நிலை நிலவுவதாக கூறப்பட்டுள்ளது.
ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்தவரையிலும் முக்குலத்தோர் கணிசமாக வாழ்கிறார்கள். வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாகவும் அவர்களே உள்ளார்கள். ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியில் மட்டுமே இஸ்லாமியர்கள் கணிசமாக வாழ்கிறார்கள். தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி ஓபிஎஸ் வெற்றி பெறுவதற்கே 1% வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி. விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியை congress கட்சிக்கு வழங்கியிருந்தது திமுக. இதேபோன்று அதிமுக தேமுதிகவிற்கு வழங்கியிருந்தது. congress கட்சியின் சார்பில் சிட்டிங் எம்பியான மாணிக்கம் தாகூர் அவர்களே மீண்டும் இங்கு போட்டியிடுகிறார். தேமுதிகவின் சார்பில் விஜயபிரபாகரன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ராதிகா சரத்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இங்கு வெற்றி என்பது congress கட்சிக்கு என்று கூறப்பட்டாலும் இறுதி நேர கள நிலவரத்தின்படி தேமுதிகவின் வேட்பாளரான திரு விஜய பிரபாகரன் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இது போக கிருஷ்ணகிரி தொகுதி, தருமபுரி தொகுதி, பெரம்பலூர் தொகுதி, தென் சென்னை தொகுதி, நீலகிரி தொகுதி, கோயம்புத்தூர் தொகுதி, தேனி தொகுதி போன்ற தொகுதிகளில்
கடும் போட்டி நிலவுகின்றது.
கிருஷ்ணகிரி தொகுதியில் congress கட்சிக்கும் அதிமுகவுக்கும் நேரடி போட்டியாக உள்ளது. தருமபுரி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அதிமுக மற்றும் திமுக என்று மும்முனை போட்டி நிலவுகிறது. பெரம்பலூர் தொகுதியில் ஐஜேகே கட்சிக்கும் திமுகவிற்கும் நேரடி போட்டி நிலவுகிறது. தென்சென்னை தொகுதியில் அதிமுக மற்றும் திமுக இடையே நேரடி போட்டி. பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது இடத்தை பெறுகிறது. நீலகிரி தொகுதியில் அதிமுக திமுகவுக்கு இடையே நேரடி போட்டி. பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது இடத்தை தான் பெறுகிறது. கோயம்புத்தூர் தொகுதியில் அதிமுக, திமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சி என மும்முனை போட்டி நிலவுகிறது. தேனி தொகுதியில் அமமுக திமுகவுக்கு இடையே நேரடி போட்டி நிலவுகிறது. இந்த தொகுதிகள் அனைத்துமே நட்சத்திர தொகுதிகள். இங்கு வெற்றி என்பது யாருக்கு என்று கூற முடியாத நிலையில் உள்ளது. இறுதி நேர கள நிலவரத்தின்படி எவர் வேண்டுமானாலும் வெற்றி பெறலாம். நன்றி.